இப்படி ஏர் ஷோக்கு ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணாமல் அநியாயமாக அஞ்சு உசுர் போயிடுச்சேப்பா. இப்படி வந்து நம்ம எல்லாருமே கொந்தளிக்கிற மாதிரி தான் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. நேற்று chennaiயில் ஏர் ஷோ நடந்தது வந்து நமக்கு வந்து தெரியும். ஏன்னா நேற்று வந்து நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து தொண்ணூற்றி ரெண்டாவது ஏர்ஃபோர்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணோம். இதை செலிப்ரேட் பண்ணும் விதமாக chennaiயில் வந்து மெகா ஏர் ஷோ வந்து நடத்தினோங்க. அந்த ஒரு ஏர் ஷோவில் கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் உள்ள எழுபத்தி ரெண்டு ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து அந்த ஏர் ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதை வந்து பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு கண்கொள்ளா காட்சியாக வந்துருந்துச்சுங்க. ஆனால் அதை பார்த்து நம்ம பெருமைப்பட வேண்டிய சமயத்தில் இப்போ நம்ம எல்லாருமே வெக்கப்பட்டு தலை குனிகிற மாதிரி தான் நமக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்திருக்கு. என்னன்னா, இந்த ஒரு ஏர் ஷோவை நேரில் பார்த்துடணும்னு chennaiயில் உள்ள நிறைய மக்கள் வந்து இந்த ஏர் ஷோ பார்க்கறதுக்காண்டி வந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை பேர் இந்த ஏர் ஷோ பார்க்கறதுக்காண்டி போயிருக்காங்கன்னா பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த ஏர் ஷோ பார்க்கறதுக்காண்டி வந்து போயிருக்காங்கங்க. ஆனால் அங்கே என்ன பிரச்சனைனா, அவ்வளோ மக்கள் அங்கே வந்திருக்காங்கன்னா அந்த மக்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்த இடத்துல வந்து கிடைக்கல. இதனால அந்த மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த ஏர் ஷோ வந்து நேற்று எப்போ நடந்துச்சுன்னா கரெக்டாக காலையில் பதினோரு மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகி மதியம் ஒரு மணிக்கு வந்து முடிஞ்சிச்சுங்க. சொல்ல போனோம்னா கரெக்டாக உச்சி வெயில் சமயத்துல தான் இந்த ஒரு ஏர் ஷோ வந்து நடந்திருக்கு. ஆனால் அவ்வளோ வெயிலில் வந்து அங்கே உள்ள மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு வெயிலை சமாளிக்கிறதுக்கு இவங்க சும்மா தொப்பி இதை மட்டும் கொடுத்து இதை வச்சு சமாளிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த வெயிலை சமாளிக்க முடியாமல் அங்குள்ள மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களோட பாடி டீஹைட்ரேட் ஆகி கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து அங்கேயே மயங்கி வந்து விழுந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஏர் ஷோவில் வந்து கலந்துக்கிட்டு வெளியே வந்த மக்கள் சொன்ன நிறைய பேர் குற்றச்சாட்டு என்னன்னா, இப்போ பதினஞ்சு லட்சம் பேர் வந்து ஒரு இடத்துக்கு வரோம் அப்படின்னா அங்கே தகுந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கணுமா இல்லையா? ஆகோ ஓகோன்னு கூட இங்கே ஃபெசிலிட்டிஸ் பண்ண வேணாம். அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு தண்ணியும் அவசரமாக பாத்ரூம் வருது அப்படின்னா பாத்ரூமுக்கு போகிறதுக்காக ஃபெசிலிட்டிஸ் இருக்கணுமா இல்லையா? ஆனால் இந்த மாதிரி எந்த ஃபெசிலிட்டிஸுமே இல்லை, இதனால ஏன்டா போனோம்னு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து புலம்பிருக்காங்க. இதுல ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சு பேர் வரைக்கும் இந்த ஒரு ஏர் ஷோவை பார்க்க போனவங்க உயிரிழந்திருக்காங்க. இதுலயும் இறந்தவரோட மனைவி ஒருத்தவங்க பேசும்போது அந்த அளவுக்கு நமக்கு மனசுக்கு வருத்தமா வந்திருக்குங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னோட கணவர் வந்து வெயில் தாங்க முடியாம அந்த இடத்துல மயங்கி விழுந்துட்டாரு, அவர் எப்படியாவது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் காப்பாத்திரணும்னு நாங்க வந்து ஆம்புலன்ஸ்க்கு வந்து கால் பண்ணோம். ஆனா உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கே ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் காமிக்கும் போது டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்க, அவர் ஆல்ரெடி இறந்து போயிட்டாரு, நீங்கள் முன்னாடியே கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இவரை வந்து காப்பாத்திருக்கலாம்னு சொல்லிட்டு கையை விரிச்சிட்டாங்க. பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அங்கே அத்தனை பேர் வந்து வராங்க அப்படின்னா அங்கே வந்து மெடிக்கல் எமர்ஜென்சிலாம் இருக்க வேணாமா? மெடிக்கல் எமர்ஜென்சி மட்டும் கரெக்டாக இருந்துருந்துச்சு என்னோட கணவரை நான் காப்பாத்திருப்பேன்னு அந்த மனைவி சொல்றதை கேட்கும்போது அவ்வளோ மனசுக்கு வருத்தமா இருந்துச்சுங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் இவ்வளோ தூரம் வந்து பிரச்சனையானதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஏர் ஷோக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனை வந்து நம்மளோட தமிழக அரசு வந்து பண்ணலங்க. இதனாலதான் நிறைய பேர் வந்து தமிழக அரசை பிளேம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு வந்து தெரியும்ல, அப்ப அதுக்கு தகுந்தாப்புல நீங்க முன்னேற்பாடுகளை வந்து பண்ணிருக்கணுமா இல்லையா? நீங்க ஏன் வந்து இதை பண்ணாம விட்டீங்க? உங்க மேலதான் பெரிய தவறு, நீங்க தான் வந்து சரியா நிர்வாகம் பண்ணலன்னு நிறைய பேரு தமிழக அரசை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயத்துல தமிழக அரசு மேலலாம் எந்த தப்பும் இல்லப்பா, அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல தமிழக மக்கள் மேலதான் தவறு. ஏன்னா இந்த ஒரு ஏர் ஷோ வந்து மத்தியான நேரத்துல தான் நடக்குது அப்படின்றது வந்து தெரியும். மத்தியான நேரத்துல இப்ப எவ்வளவு வெயில் அதிகமா இருக்கு அப்படின்றதும் தெரியும். இதையெல்லாம் வந்து பார்க்காம பொருட்படுத்தாம ஏன் வந்து மக்கள் அவ்வளோ தூரம் வந்து போனாங்க? அவங்க போறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பார்த்துட்டு போயிருக்கணும். இதுல உடம்பு சரியில்லாம இருக்கவங்கலாம் இந்த ஒரு ஏர் ஷோக்கு போயிருக்கவே கூடாது. அதனால இந்த ஒரு விஷயத்துல தமிழக மக்கள் மேலதான் தப்பு, தமிழக அரசு மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு ஒரு சில பேர் ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இதுல வந்து மக்களை குறை சொல்லவே கூடாது. ஏன்னா மக்களுக்கு ஆர்வம் இருக்கதான் வந்து செய்யும். இப்ப ஏர் ஷோ வந்து நடக்குது, அது நம்ம ஊர்ல நடக்குது அப்படின்னா இது வந்து இந்தியனோட பெருமை, அதனால நான் போய் பார்ப்பேன் அப்படின்னு எல்லாருமே போய் பார்க்க தான் வந்து செய்வாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிச்சுன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், மக்களுக்கு கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்கணும். ஏர் ஷோக்கு பார்க்க வரவங்க இந்த மாதிரி சேஃப்டி மெஷர்ஸோட வாங்க, இந்த டைம்ல வெயில் அதிகமா வந்து இருக்கும், வயசானவங்களாம் வராதீங்க, தயவு செஞ்சு இதை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு நீங்க முதலே வந்து கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்கணும். ஆனா எதையுமே கொடுக்காம அசால்ட்டா நீங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணது உங்களோட தப்பு. அதை விட்டுட்டு இந்த விஷயத்துல மக்கள் மேல குறை சொல்லக்கூடாது அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஏன்னா இதே விஷயத்துல வந்து ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸு எவ்வளோ சிறப்பா நடந்துச்சு அப்படின்னு வந்து தெரியும். அந்த ஒரு கார் ரேஸுக்கு எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வரும்போது என்ன வந்து சொன்னாங்கன்னா, இல்லை நாங்கள் அதுக்கு தகுந்தாப்புல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம், நாங்கள் பக்காவா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம், எந்த பிரச்சனைகளும் வராது அப்படின்னு அதுக்கு தகுந்தாப்புல ஆர்கனைஸ் வந்து பண்ணாங்க. அந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவத்தை வந்து கொடுக்கும்போது அதோட முக்கியத்துவத்தை இந்த ப்ரோக்ராமுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்றது தான் நம்மளோட கேள்வியா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.